வணக்கம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு. உவப்பத் தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உவப்பத் தலைகூடினா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து தலைகள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக ஒன்று கூடி உள்ள பிரிதல், ச்சே இனி இவரை எப்போ நம்ம பார்ப்போமோ, இனி இவரை எப்பொழுது சந்திப்போமோ என்று உள்ளத்தால் எண்ணிவிட்டு அவரை விட்டு பிரிவது என்பது அனைத்தே அவையெல்லாம் புலவர் தொழில். அப்படி என்றால் புலவர்னா அங்கே கற்றோர், கற்றோர்களது இயல்பு, அவர்களது திறமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கற்றோர்களை நம்ம வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அவங்கள பார்ப்போம், அவங்கள விட்டு பிரியும் போது ரொம்ப கவலைப்பட்டு பிரிவோம். சை நீ மாம் நம்ம எப்படி இவர்களை நான் வந்து அடுத்து சந்திப்போமோ அப்படின்னு நினச்சி. ஸோ அதை தான் வந்து இந்த குறளை சொல்ல வர்றாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பா இந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கற்றவர்களை நாம் வந்து சந்திக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியுடனும் அவரை விட்டு பிரியும் பொழுது இனி இவரை எப்பொழுது சந்திப்போம் என்ற ஏக்கத்துடனும் பிரிவோம். அதுவே அந்த கற்றவர்களுக்கான ஒரு திறமை, அவர்களுக்கான இயல்பு அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மகிழ்ச்சியாக சந்தித்து பின் இனி எப்பொழுது இவரை சந்திப்போம் என உள்ளத்தால் எண்ணி அவரை விட்டு விலகுவதே கற்றோர் இயல்பு. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.